இந்த ஹேர் லாஸ்க்கு எல்லாருமே கேட்குறது வந்து நேச்சுரலாக என்ன பண்ணிக்கலாம், எனக்கு மருந்து வேணாம் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு ஹேர் ஆயில் போட்டிங்கன்னா 3 நாளில் முடி வரும், ஒரு வாரத்தில் முடி வரும், அந்த மாதிரி பாசிபிளே கிடையாது. அப்புறம் ஹேர் லாஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு நாளைக்கு 50லேருந்து 100 முடி கொட்டுது அப்படின்னு வந்தாங்கன்னா கடவுளே நமக்கு நிறைய க்ளூ கொடுத்துருக்கார். இந்த கருப்பாக இருக்கிறது எல்லாமே ஹேருக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். அப்புறம் தினம் சாப்பிட்றதுல மிளகு இருக்குது. poongaatru நேயர்களுக்கு எனது இனிய வணக்கம். நான் டாக்டர் U.R. Dhanalakshmi, சருமநல மருத்துவ நிபுணர். இந்த எபிசோடில் நம்ம வந்து அந்த ஹேர் அப்படிங்கிறது ஆல்வேஸ் ஹேர் இருந்தாலும் ஹேர் லாஸ்ங்கிற ப்ராப்ளம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த ஹேர் லாஸ்க்கு எல்லாருமே கேட்குறது வந்து நேச்சுரலாக என்ன பண்ணிக்கலாம், எனக்கு மருந்து வேணாம் அப்படின்னு கேட்பாங்க. அது ஓரளவுக்கு பாசிபிள். அது இல்லாமல் சில சமயம் வந்து கண்டிப்பாக மருந்து கொடுக்க வேண்டி வரும். ஸோ அந்த natural remedies versus supplements and doctor கொடுக்குற மெடிசன்ஸ், இதை நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஹேரை பொறுத்த வரைக்கும் நேச்சுரல் ரெமெடிஸ்னால் கடவுளே நமக்கு நிறைய க்ளூ கொடுத்துருக்கார். இந்த கருப்பாக இருக்கிறது எல்லாமே ஹேருக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். எதெல்லாம் கருப்பாக இருக்குது, நம்ம சாப்பிட்ற தினம் சாப்பிட்றதுல மிளகு இருக்குது. ஸோ மிளகாயை குறைச்சிட்டு மிளகு சேர்த்தலாம். அடுத்தது இந்த எள்ளு பொடி சாப்பிட்லாம், இதுக்கு இட்லிக்கு, இல்லை எள்ளு உருண்டை சாப்பிட்லாம், எள்ளு சாதம் செய்யலாம். இந்த மாதிரி எள்ளு ஏதாவது ஒரு விதத்தில் சேர்த்திக்கலாம். ஸோ அந்த காலத்தில் நம்ம பாட்டிமாலாம் பார்த்தீங்கன்னா முறுக்கில் எள்ளு சேர்த்துவாங்க, எல்லாம்லேயுமே எள்ளு சேர்த்துவாங்க. எள்ளு உருண்டை மட்டும் இல்லாமல் எல்லாம் நிறைய இடத்துல எள்ளு போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாமே நல்லது. அது சனீஸ்வரனுக்கு மட்டும் எள்ளு நல்லது இல்லை, முடிக்கும் நல்லது தான், அது சேர்த்திக்கலாம். அடுத்தது நம்ம கருப்பாக இருக்கிறது மிளகு எள்ளுக்கு அப்புறம் பார்த்தா இந்த கொள்ளு, நல்ல கருப்பாக இருக்கிற கொள்ளு, கருப்பு உளுந்து, அதே மாதிரி கருப்பு காராமணி, இதெல்லாமே வந்து முடிக்கு நல்லது. கருப்பு கலரில் சென்னா அந்த சுண்டல் இருக்குது, அது கூட நல்லது தான். அது தோலோடு இருக்கிறது, அந்த பிளாக்காக இருக்கிறது எல்லாமே முடிக்கு நல்ல டெக்ஸ்சரும் கொடுக்கும், பிளாக்கும் கொடுக்கும், பிக்மெண்ட்டும் கொடுக்கும். அடுத்தது வந்து முக்கியமானது முடிக்குன்னு பார்த்தா அந்த புரத சத்து, அதாவது புரோட்டீன். புரோட்டீன் வந்து எல்லா பருப்பு, பயிறு, சுண்டல் இருக்குது. ஒரு சம் எக்ஸ்டென்ட் நம்ம நான் வெஜிடேரியன் இதுலேயும் இருக்குது. எல்லாரும் நான்வெஜ் சாப்பிட்றது இல்லைன்னா கூட இந்த பருப்பு, பயிறு, சுண்டல் எப்பவுமே எடுத்துக்கலாம், அது ரொம்ப நல்லது. அதுலலாம் ஹேரை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து விட்டமின்ஸும் வேணும். விட்டமின்ஸுங்கிறது வந்து இன்க்ளூடிங் பயோட்டின். நிறைய பேர் இந்த ஹேர்னாலே பயோட்டின் நிறைய எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பயோட்டின் வந்து ஒரு ட்ரேஸ் எலிமெண்ட் தான். அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இருந்தால் போதும். மினிமம் தெரப்பியூட்டிக் அப்படிங்கிறது ரொம்ப டெஃபிஷியன்சி இருந்தால் கொடுக்கறது. மினிமம் நீடுன்னு பார்த்தோம்னா நம்ம ஃபுட்லேயே கிடைக்கும். நம்ம அந்த காலத்தில் இந்த கை குத்தல் அரிசி அதுல எல்லாம் நல்ல பயாட்டின் இருக்குது. இப்போ கூட அந்த சிறுதானியங்கள்லாம் எடுத்துக்கும் போது பயாட்டின் இருக்குது. இதெல்லாம் natural source of biotin. Biotin மட்டும் இல்லாமல் மற்ற வைட்டமின்ஸ் க்ரீன்ஸ் நிறையா இருக்குது. க்ரீன்ஸ் அதே மாதிரி எல்லா வெஜிடபிள்லையும் இருக்குது. அது எல்லாமே எடுத்துக்கலாம். நம்ம ஃபுட்டே அந்த மாதிரி தான். ஒரு கார்போஹைட்ரேட் அது மெயின், அதுலேயும் ஒரு பயாட்டின் கிடச்சிரும் அரிசி. அடுத்தது ப்ரோட்டீன், பருப்பு, பயிறு, சுண்டல். அப்புறம் விட்டமின்ஸ். விட்டமின்ஸ் பார்த்தோன்னா எல்லா விதமான கீரை, அதில் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ். மினரல்ஸுங்கிறது இந்த ஜிங்க்லேருந்து இந்த பயாட்டின் வரைக்கும் எல்லாமே மினரல்ஸ் தான். அதெல்லாமே நம்ம நேச்சுரலாக கிடைக்கும். நம்ம பழைய லைஃப் ஸ்டைலில் எல்லாமே பேலன்ஸ் தான் இருக்குது. அதே மாதிரி அது ஸ்ப்ரவுட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா வந்து ப்ரீபயாட்டிக், ப்ரோபயாட்டிக் கிடைக்கும், விட்டமின் இ கிடைக்கும். இதெல்லாமே வந்து நேச்சுரலாகவே நம்ம நவதானியங்களெல்லாம் வந்து சுண்டல் பண்ணி சாப்பிட்றோம். ப்ளஸ் நம்ம நவராத்திரி வரும்போது ஒவ்வொரு நாளும் ஒரு சுண்டல், எல்லா சுண்டல் இருக்கிற எல்லா விட்டமின்ஸும் கிடைக்கிற மாதிரி நம்ம பிளான்ஸ் இருக்குது. அதெல்லாம் நல்லா சாப்பிட்டாலே போதும், நார்மலாகவே முடி இருக்கும். அடுத்தது அயன். அயன்கிறது வந்து கீரை தான் rich source of iron. Hair loss அப்படின்னு சொன்னோடனே ஃபஸ்ட்டு நாங்கள் டெஸ்ட் பண்ணுறது அவங்களோட ஹீமோக்ளோபின், அப்புறம் iron binding capacity, serum ferritin level, இதெல்லாம் வந்து அயன் சோர்ஸை நம்ம காமிச்சு கொடுக்கும். அடுத்தது வந்து அவங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கா, hypothyroid is one of the cause, அதையும் பார்க்கணும். அடுத்து விட்டமின் டி. விட்டமின் டி இப்போ வந்து லைஃப் ஸ்டைல், செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் வந்து விட்டமின் டி டெஃபிஷியன்சி நிறையா இருக்குது, அதை டெஸ்ட் பண்ணுவோம். இந்த விட்டமின் டி வெறும் வெயிலில் போனால் மட்டும் வராது, அதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் மொபிலிட்டி இருக்கணும். அப்போ தான் அந்த சோர்சஸ் கொஞ்சம் போன்லேருந்து விட்டமின் டி நம்ம இது பண்ண மொபிலைஸ் பண்ணி ரீப்ளேஸ் பண்ணோம். அப்புறம் டயட்லேயும் விட்டமின் டி இருக்கிறது. வெஜிடேரியனுக்கு வந்து நம்ம மஷ்ரூமில் இருக்குது, ட்ரை நட்ஸ் ஃப்ரூட்ஸில் இருக்குது, ப்ளஸ் ஸ்ப்ரவுட்ஸில் இருக்குது. நான் வெஜிடேரியன் சாப்பிடுங்க fish plus meat, red meat இதில் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நேச்சுரலாக நம்ம பேலன்ஸ் டயட் எடுக்கும்போது ஹேருக்கு ரொம்ப நல்லது, கூடயே ஸ்கின்னுக்கும் ஹெல்ப் பண்ணும். அப்புறம் ஹேர் லாஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு நாளைக்கு 50லேருந்து 100 முடி கொட்டுது அப்படின்னு வந்தாங்கன்னா நாங்கள் பண்ணுறது இந்த டெஸ்ட் பேசிக் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெஸ், அது ஒரு இம்பார்ட்டன்ட். ஸ்ட்ரெஸ் வந்து எந்த டெஸ்ட்லேயும் தெரியாது, பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அவங்களுக்கு நாங்கள் ஸ்ட்ரெஸ் அவாய்ட் பண்ணணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், இதெல்லாம் சொல்லுவோம். அப்போ சப்போஸ் ஹீமோக்ளோபின் குறைவாக இருக்குது, விட்டமின் டி குறைவாக இருக்குது, தைராய்டு ப்ராப்ளம் இருக்குன்னா அதை கரெக்ட் பண்ணணும். வெறும் மேலே இப்போ நம்ம வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வரும், ஒரு ஹேர் ஆயில் போட்டிங்கன்னா 3 நாளில் முடி வரும், ஒரு வாரத்தில் முடி வரும், அந்த மாதிரி பாசிபிளே கிடையாது. உள்ள டெஃபிஷியன்சி இருந்தால் கரெக்ட் பண்ணணும், ஸ்ட்ரெஸ் இருந்தால் மேனேஜ் பண்ணணும், எது குறைவாக இருக்கோ அதை கொடுக்கணும். கொடுத்தா அடுத்த நாளே ரெடி ஆகாது முடி. முடி உள்ளேருந்து வெளியில் வந்து அந்த ஸ்கால்பில் இருக்கிற திக்னஸே ஒரு 1 or 2 millimetre உள்ளே இருக்கும். வெளியில் வர்றதுக்கு ஒரு மாதம் 2 மாதம் ஆகும். வெளியில் க்ரோத் தெரியறதுக்கு 3 to 6 months ஆகும். நம்ம போட்ட உடனே மேலேருந்து கீழே வரைக்கும் முடி வரும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க பேஷண்ட், அப்படி வராது. மேலே வந்து ஓரளவுக்கு மேலே நம்ம மொட்டை அடித்தா முடி வர அளவுக்கு கூட வேகமாக வராது. உள்ளேருந்து வரும்போது it takes another 2-3 months extra. So நம்ம வெயிட் பண்ணணும். நம்ம லைஃப் ஸ்டைல் மாற்றிக்கிட்டு நல்லா ஃபுட் எடுத்துக்கிட்டு நல்லா தூங்கிட்டு எதெல்லாம் குறைவாக இருக்கோ அதையும் கொடுத்துட்டு நம்ம வெயிட் பண்ணணும். மேலே போடுற மருந்து வந்து சில கண்டிஷன்ஸ்க்கு, அதாவது ஆண்ட்ரோஜெனட்டிக் அலோபேஷியான் மேல் பேட்டர்ன் பால்னஸ்ன்னு சொல்லுவோம், அதை முன் வழுக்கை அப்படின்னு இருக்குது. அதுக்கெல்லாம் மேலே போடுற மருந்தே ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும். மற்றபடி நியூட்ரிஷனல் ஹேர் லாஸ் அப்படின்னா அதுக்கு சப்ளிமெண்ட்டு கொடுத்தா தான் சரியாகும். ஸோ இந்த எபிசோடில் இந்த ஹேர் லாஸ்க்கு natural remedies against the doctor treatment, மேலே போடுற மருந்து, உள்ளே கொடுக்குற மெடிசன்ஸ் பற்றி பேசணும். இது மாதிரி அடுத்த எபிசோடில் வரப்போகும் எபிசோடில் நம்ம இது மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.